அப்பேற்பட்ட திருமேனி அவளுக்கு எம்பெருமானிடத்துலதானே அபீஷ்டம். அந்த அபீஷ்ட சித்தியான திருமேனிங்கிறார். என்னென்ன க்ஷேமங்கள் ஜீவகோடிகளுக்கு வேணுமோ அதெல்லாம் சேர்த்து வச்ச ஒரு புஞ்சம்ங்கிறார், நிதிங்கிறார். எப்படி கொஞ்சம் பெருமாளை கொஞ்சத்துக்காக தானே பிறந்திருக்கோம். கல்யாணம் நிதி அபிகலகா, நிதினா எடுக்க எடுக்க குறைஞ்சுடுவேனால் குறையாத நீ. பிறகு என்னன்னு சொல்லுவேன்னு ஆழ்வார் பொன்னப்பன் என்னப்பன் முத்தப்பன் மணியப்பன் சொல்லிவிட்டு என்னன்னு சொல்ல முடியுங்கிறார் இல்லையா? கோபி காருண்ய ராசிகி, என்னன்னு சொல்லுவேன் இந்த எம்பெருமானே கருணைன்னு ஒண்ணு உண்டுன்னு சொல்றாளே, அந்த கருணை எல்லாம் சேர்ந்து சில பேருக்கு தேவர்களுக்கெல்லாம் ஜோதியால செய்யப்பட்ட சரீரம், மனுஷாளுக்கெல்லாம் மாம்சத்தால செய்யப்பட்ட சரீரம் அப்படின்னு சொல்றது போல கருணைன்னு ஒரு சாமான எடுத்து அதனால கைகாலெல்லாம் அமைச்சு அது போல ஒரு திருமேனியோ என்கிறார். புண்ணியானாம் நப்பரிணதி, அல்லது நாம் அனந்த கோடி புண்ணியங்களை பண்ணி அதை பகவதர்ப்பணமா பண்ணினத்தினுடைய பயன் இந்த ரூபமோ. அசௌ பூஷயன் போகி செய்யாகாயாம், அந்த சேஷசயனம் அப்படிங்கிற திருவனந்தாழ்வானுக்கு ஒரு பூஷணம். அது தான் தன்னுடைய பணாமகுடங்கள்ல உள்ள ரத்தனம் போராதுன்னு ஒரு நீல ரத்தனத்தை மார்புல சாத்தின் இருக்கோ. பூஷயன் போகி செய்யாம் வேகாசே துர்ஜயதி விபுலோ, கம்பீரமாக விஸ்தாரமா படுத்திருக்காரு இந்த பெருமாள். விஸ்வரட்சைகேது, ஒரு நாள் வேகவதியினுடைய இக்கரை அக்கறை கூட தெரியாது, அதுக்கு இவ்வளவு பெரிய திருமேனி தேவையில்லையே. இக்கரையும் அக்கறையும் தெரியாத சம்சாரத்துக்கு ஒரு சேதுவாக அமைஞ்சாரோ அப்படிங்கிறார். விஸ்வரட்சைகேது என்று மங்களாசாசனம் பண்றார். சியாமள ரூபஹரே கோமல
கோமல நாயிகானாந்தஹரே சியாமல ரூபஹரே காமகோஷ்டே சஹரே கமல விலோச்சன கிருஷ்ணஹரே சியாமல ரூபஹரே பிரேமிக பாலஹரே பக்தி சாரா தேச கரஹரே சியாமல ரூபஹரே. இந்த பெருமாளை தான் யதோக்தகாரின்னு சொல்லுவா. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு சொல்றார். பக்திசாரர் என்கின்ற எம்பெருமான் யோகீஸ்வரர் திவ்யசூரி திருமழிசையாழ்வாரன் என்று அவருக்கு பெயர். இங்கு இருந்து கொண்டு எம்பெருமான் தியானம் பண்ணி கொண்டு பல வருஷங்கள் யோகத்தில் இருக்கிறார். அவர்கள் கணிகண்ணன் அப்படிங்கிறவர் சிஷ்யர். ஆச்சாரியன் திருமேனியை கவனிச்சென்று இருக்கிறார். யோகத்தில் இருந்தா சரீரம் மறந்து போயிடுமே, அதுல ஒரு புத்து வச்சுடாம, கரையாம் பிடிச்சுடாம, சிலந்தி கூடு கட்டி விடாம அந்த திருமேனியை பார்த்திருக்கிறார். ஒரு அம்மா அடிக்கடி எம்பெருமான் சந்நிதியில கோலம் போடுறவள், இவர் சந்நிதியிலையும் மெழுகி கோலம் போட்டுவிட்டு போவாள். ஒரு வயசான கிழவி. ஒரு நாள் திருமழிசையாழ்வாருக்கு நிஷ்ட கலஞ்சதும் இப்படி கோலம் போட்டுறதை பார்த்துட்டு பொம்மநாட்டி செய்யக்கூடிய காரியமாச்சு, யார் ஏன் இங்க வந்து கோலம் போடுறா? யாரோ ஒரு வயசான அம்மா இப்படி காரியம் செய்யறார். அந்த அம்மா அன்னைக்கு எதிர்பாராம வர ஆழ்வார் கேட்கிறார், ஏமா இப்படி ஒரு கைங்கரிய செஞ்சுருக்கேன்?
உனக்கு என்ன வேணும்? நான் யௌவனமா இருக்கிற காலத்திலேயே எங்க ராஜா என்னிடத்துல ரொம்ப பிரியமா இருந்தார். எனக்கு வயசாயிடுத்து, ராஜா என்னை கைவிட்டுட்டார், என்னை கவனிக்கிறதே கிடையாது. இப்ப என்ன வேணும்? ராஜா என்கிட்ட பிரியமா, நீ ராஜா கிட்ட போ, உன்னை பார்த்தா யுவதியாவே தோணும். இவள் ஆச்சரியப்பட்டால் நேர ராஜா கிட்ட வந்தா ராஜாவுக்கு யுவதியாவே தோணுத்து பட்டுன்னு எழுந்தார். அடடே, என்னமோ திடீர்னு யுவதி ஆயிட்டா, நான் பார்த்து இப்படியா இருக்கேன், நான் வயசானவர் ஆயிட்டேன். இல்லை, அங்க ஒரு ஆழ்வார் இருக்கிறார், அவர் யௌவனம் கொடுக்கிறார்.
எனக்கும் கொடுக்க சொல்ல அப்படின்னா அது என்னவோ எனக்கு தெரியாது, மாதிரி கொடுப்பறோ மாட்டாரோ தெரியாது. நான் ரொம்ப நாள் கோலம் போட்டு கேட்டு வாங்கிட்டேன், ஹீரோ ஒரு நாள் கூட அவரை சேவிக்க வரல. எல்லாம் அவருடைய சிஷ்யன் ஒருத்தரும் கணிகண்ணன் அடிக்கடி இங்க தெருவில் பிக்ஷைக்காக போவார், பிரம்மச்சாரி. அவரை வேணா கேளுங்கோ, எனக்கு அந்த சுவாமிகிட்ட போனா பயம், நான் பேச மாட்டேன். வாசல கரெக்டா 10 மணிக்கு வருவாங்கன்னு நின்று இருக்கிறான். கணிகண்ணன் போன ஓய் கூப்பிட்டான். ராஜா அலட்சியமா வந்தார். உங்க ஆச்சாரன் எல்லாருக்கும் எவ்வளவு கொடுக்குறாராமே, எனக்கும் கொடுக்க சொல்ல, நான் ராஜாவாச்சேன். எங்க ஆச்சாரன் எல்லாருக்கும் எவ்வளவு கொடுக்கறதுக்காக இங்க தபசு பண்ணல, ஏதோ உங்க தாசி வந்தா அவளுடைய பாக்கியம் அல்பத்தை கேட்டுண்டா சந்தோஷமாயிடுச்சு. சரி நீர் தான் கொடுவேன், எனக்கு அந்த சக்தி இல்லாம கிடையாது, எனக்கு யாருக்கும் யௌவனம் கொடுக்கிற சக்தி இல்லாம கிடையாது. சக்தி இல்லைன்னா அப்ப என்னை பத்தி ரெண்டு பாட்டு பாடுவேன். நாக்கொண்டு மானிடம் பாடேன். ஒரு மனுஷனை பாடுறதுக்காக இந்த நாக்கு இல்லை. நான் என்ன மனுஷனானா பின்ன நரேந்திரன், நரர்களுக்கெல்லாம் இந்த சுரேந்திரனே வந்து கெஞ்சினாலும் பாட மாட்டேன். எப்போ என்னை பத்தி நீங்க பாட மாட்டீரோ இந்த ஊர்ல இருக்க கூடாது, நாடு கடத்தி விடுவேன் உன்னை, ஊரை விட்டு போ. ஆச்சாரியன்கிட்ட சொல்லிட்டு போறேன். நேரம் வந்தார், பிட்சையை வச்சுட்டு கை குவிச்சு நிற்கிறார். என்னைக்காவது நிஷ்ட கலைஞ்சாக இவரும் கொஞ்சம் ஆகாரம் பண்ணுவார். சிஷ்யனுக்காக ஏன்பா கண்ணீர் விடுற, ராஜாவுடைய உத்தரவு, நாடு கடத்தி விட்டார், நான் நாட்டை விட்டு போக போறேன். ஏன் பாடுன்னு சொன்னார், நான் இந்த நாக்கொண்டு ஒரு மனிதனை பாடமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா இங்க இருக்காதேன்னு சொல்லிவிட்டார், அதனால புறப்படுறேன். சரி பெருமானிடத்துல சொல்லிப்போம் அப்படின்னு நினைத்து கொண்டு இந்த எம்பெருமான் வேகவதி நதிக்காக வேகா சேத்துவாக படுத்த இந்த எம்பெருமான் இடத்துல அங்கேன்னு வந்தார். கணிகண்ணன் போகிறார். துணிவுடைய நாப்புலவன் நானும் போகிறேன். காமரை பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, உன் பையனாக பாய் சுருட்டி கொள் அப்படின்னதும் யதோக்தகா எவ்வளவு அவர் சொன்னதை உடனே கேட்டார். உடனே பாயை சுருட்டி கொண்டார். பின்னாடி வரப்பட்டுட்டாரா. ஓரிரு கைன்னு ஒரு ஊர் இருக்கு காஞ்சிபுரத்தினுடைய சமீபத்துல. ராத்திரி அங்க போய் தங்கினா. ஒரு நாள் போயிருக்கிற பாக்கியம் அந்த ஊர் பண்ணி அங்க போய் தங்கினார். பெருமாள் போனதுமே பிராட்டி மகாலட்சுமியும் போயிட்டார். மகாலட்சுமியும் பெருமாளும் ஒரு பாகவதனும் அவைஷ்ணவோ ஹதோதேசா. ஒரு வைஷ்ணவன் இருந்தா அந்த ஊரே க்ஷேமமா இருக்கும். அவன் போயிட்டான் அப்படின்னு பெருமாளும் போயிட, பிராட்டியும் போயிட, அப்போ அந்த நகரத்தில் இருந்த சமஸ்த தேவதைகளும் போயிட, தேவதா சாநித்தியம் இல்லாதபடி இருக்கக்கூடிய பாகவதாபசாரமும் பண்ணின அந்த ராஜா இருக்கக்கூடிய அந்த ஊர் எப்படி இருக்கும்? ராத்திரி ஒரு ஆட்டம் கண்டு பூகம்பம் ஏற்பட்டு ராஜாவுக்கும் உடம்பு பூரா வெப்பு உண்டாகி இது என்ன அபசாரமோ நினைச்ச மந்திரிமார்களிடத்துல கேட்டு பகவத் பாகவதாபசாரம்னு தெரிஞ்சு ஓடி வந்து ஓரிரு கை அப்படிங்கிற ஊர்ல வந்து பகவான சரணாகதி பண்ணி ஆழ்வார சரணாகதி பண்ணி திருப்பி அழைச்சென்று வராளாம். வந்து தீர்த்த கரையில இப்படி உட்கார்ந்து கொண்டார் ஆழ்வார். ஒரு பக்கத்துல கணிகண்ணன் நின்னா, ஒரு பக்கத்துல எதோக்தக்காரன் நிற்கிறார். ரெண்டு சிஷ்யனை போல. அப்புறம் தான் இவருக்கு நினைவு வந்தது, சுருட்டி கொள்ளு சொன்னோமே தவிர படுத்துக்கொள்ளு சொல்லலையே, சொன்னாதான் சரி. ரோஷாதி விஜயி மௌனி விதேயா என்று பாடுறா பாகவதா. கோபம் முதலியவைகளை அடக்கிவிட்ட பிரசாந்தர்களான அடியார்களுக்கு விதேயன் கைகுவிச்சன் இருப்பனா. திருமழிசை ஆழ்வார் சுதர்சனாவதாரம், சக்கரத்தினுடைய அவதாரம். நினைச்சாக்க பொசிக்கிருக்கலாம் இந்த ராஜாவை. ரோஷாதி நாம் ஊரை விட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறாரே தவிர பொசுக்கணும்னு நினைக்கல அவர் தேவை. அதனாலேயே பெருமாள் பின்னாடி வந்துட்டார், அதனாலேயே இந்த ஆழ்வார் பின்னாடி வந்துட்டார். அவருடைய ஆத்ம குணத்தை கண்டு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் தன்னுடைய அடியார்கள் என்ன சொல்றாரோ அதை கேட்பார். அத்தகைய பெருமாள் ஆச்சேங்கிறார். சரி, சரஸ்வதி கதை என்னாச்சு? அப்புறம் பிரம்மா யாகம் பண்ணாரே என்னாச்சு? ஏவம் சரஸ்வதி தேவி விஷ்ணுனா சமிதாததா ஆவிர்பூய ஸ்வரூபேண துஷ்டாவ ஹரிமாதராத். தன்மையை அடைந்தவளாகிய சரஸ்வதி உடனே நதி ரூபத்தை விட்டுட்டு ஸ்வய ரூபத்தோட வெளியில வந்து எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்ற. அந்த பிரவிஷ்டோ பகவன் நராணாகாம் வாச பிரவிருத்திம் மனசஸ்துவமேவே பிரகாசயஸ்யாத்மனஜேவ பாசா தீப பிரகாசோசி தத பராத்மன்னே. மனசு பெருசா வாக்கு பெருசா அப்படிங்கிற சண்டை வந்துடுத்து எங்க ரெண்டு பேருக்கும். மனசு பெருசு அப்படின்னு பாரதி சொல்றா, வாக்கு பெருசு அப்படின்னு நான் சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் பிரம்மாவிட்ட போய் கேட்டோம், மனசு இருந்தாதான் வாக்கு பேசும் என்று சொன்னார். மனசு இருந்தும் வாக்கு பேசலைன்னா பிரயோஜனம் இல்லைன்னு நான் போயிட்டேன். நான் பெரியவரா நீ பெரியவராங்க சண்டைதான் மிச்சம். இப்ப உன் திருவருளாலே எனக்கு ஞானம் உண்டாயிட்டதுனால யார் பெரியவான்னு தெரிஞ்சு போயிடும். எதுன்னா ஆத்மா உள்ள இல்லாத போனா மனசும் பிரயோஜனம் இல்லை, வாக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த ஆத்மா உள்ள இருந்தாதானே மனசு பிரயோஜனம், மனசு எண்ணும், வாக்கு பேசும். அப்போ எங்க ரெண்டு பேருக்குமே சக்தியை கொடுக்கிற நீ அல்லவோ தீப பிரகாஷ், ஞான தீபமே உன் ஸ்வரூபம். அந்த ஞான தீபமாகிய நீ இல்லாத போனா எங்களுக்கு சக்தி உண்டா? உன் ஸ்வரூபம் எத்தை அணையாத விளக்கொளியே என்று மங்களாசாசனம். அணையாத விளக்காச்சே நீ. ந தத்ர சூரியோ ந சந்திர தாரா ந வித்யதோ பாந்தி குதோயமக்னி ஜோதிர்மயம் தே பரமம் ஹி தாம தவைவ லோகோ ஹி சகிருத் விபாதா. ஸ்வயம் பிரகாசமான தீபம் நீ. ந தத்ர சூரியோ பாதி ந சந்திர தாரகம் நேவா வித்யுதோ பாந்தி குதோயமக்னி என்று உலகத்துல என்ன பிரகாசமான வஸ்து உண்டோ, அக்னி, சூரியன், நட்சத்திரம், சந்திரன், இல்ல கரண்ட், என்னென்ன பிரகாசம் இருக்கோ இவ்வளவுக்கும் கண்ணு இருந்தாதானே உபயோகம். கண்ணு இல்லைன்னா எவ்வளவு லைட்டு போட்டாலும் சூரியனே உதிச்சாலும் பிரயோஜனம் இல்லை. அப்ப எல்லா ஜோதியும் காட்டிலும் நேத்திர ஜோதி சிறந்தது. நேத்திர ஜோதியும் உள்ள ஆத்மா இருந்தாதானே கண்ணு பார்க்கிறது. அப்ப நேத்திர ஜோதியை விட ஆத்ம ஜோதி சிறந்தது. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஜே அர்ஜுன திஷ்டதின்னு யாவருக்கும் ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய பரஞ்சோதியான நீயே உயர்ந்த தீபம். அத்தகைய உயர்ந்த அணையாத விளக்காக இருக்கக்கூடிய உன்னுடைய பிரகாசத்துல தானப்பா லோகத்துல சர்வமும் பிரகாசிக்கிறது. இந்த அடியாளுக்கு அது தெரியலையே, லோகத்துல எல்லாருக்கும் அது தெரியலையே. அகம்பாவத்தினால தாம் பெருசு நீ பெருசுன்னு பேசுறார்கள். எங்களுக்கு நல்ல புத்தியை நீ கொடுக்கணும். கியான் தவாக்ரே மம வேக ஏஷா, சம்சார கடலுக்கே நீ ஒரு சேத்து, உன் எதிரில் என்னுடைய வேகம் பெருசா. கியான் தவாக்ரே மம வேக ஏஷா துவயா கிலைவம் பகுமானிதாஸ்மி. ஆனா என்ன மதிச்சு நீங்கள் குறுக்க விழுந்து படிச்சுக்கிறேன், என்னை தடுக்க உங்களால முடியாதா? சம்சாரத்தையே தடுக்கிற நீங்கள், ஆனால் என்ன மதிச்சு நீங்கள் குறுக்க விழுந்து படிச்சுக்கிறீங்களே, அதனால என்ன நீங்க மதிச்சேங்கிற சந்தோஷம் தான். துவாமேவ கர்த்தாரம் உபாசிதானாம் யந்திராத்மனாம் நைவிகி விக்ன துக்கம். யாருக்கு நாம் பண்றேன் இந்த யாகத்தை அப்படிங்கிற அகம்பாவம் இருக்கோ அவள் எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் நீ விக்னப்படுத்தி விடுவ. எந்த ஒரு சின்ன காரியம் ஆரம்பிச்சேன் நடக்கல, ஆரம்பிச்சேன் நடக்கல, 1000 பேர் சொல்றா. ஏன் அகம்பாவம்? எப்போது தன் அகம்பாவத்தை விட்டுட்டு நீதான் கர்த்தா அப்படின்னு நினைச்சா பெரிய காரியத்தை ஆரம்பிச்சாலும் லகுவா நடத்தி விடுற. அகம்பாவம் இருந்துட்டா ஒரு சின்ன காரியத்தை ஒரு துரும்ப கூட அங்கே எடுத்து வைக்க முடியறது இல்லை. நீ சர்வேஸ்வரன், உன்னுடைய நியாமியமாகத்தானே எல்லாரும் இருக்க முடியும். நீ சர்வ நியாமகன், அப்பேற்பட்ட பிரபு இல்லையா? ஏவம் ஸ்வயம் வேதமயோ விதா.